பெற்ற பிள்ளை என்னை பிடிக்காமல்தான் ஆற்றில் விட்டாயோ தாயே, இல்லை பெரும் பழி சேருமோ என்ற பயத்தில்தான் ஆற்றில் விட்டாயோ அம்மா? மற்ற பிள்ளையர்களை காக்க வரம் வேண்டி வந்த தமக்கு தாம் பெற்ற பிள்ளைதானே நானும், என்னை காக்க மனம் வரவில்லையோ தாயே? அர்ஜுனனுக்காக என் கவச குண்டலத்தை பெற இந்திரனே இறங்கி வந்த போதும் என்னை காக்க மட்டும் இறங்கி வர மனம் இல்லையோ? இல்லை நான் உன் மகன் இல்லையோ? சூரிய நாராயணரே, என்னை தகனம் செய்ய தகன மேடையில் வைத்து சுடும் பொழுது சூரியன் என்பதாலோ தன் மகன் இறந்துவிட்டான் என்று தெரிந்தும் அந்த வேதனை தீ தம்மை சுட்டெரிக்கவில்லையோ? கற்றறிந்த கல்விதனை கடைசி வரை போதித்து கல்வியின் இறுதியில் என் வாழ்வின் இறுதியை நிர்ணயம் செய்த என் குருவே பரசுராமரே, நீ கற்ற திவ்ய வித்தியையானது உரிய நேரத்தில் மறந்து போக கடவட்டும் என்று சாபம் வழங்கி என் தாய் தந்தையர்களுக்கு அடுத்தாற்போல் தாமும் வந்து நின்றீரோ? மாதா பீதா குரு என்ற மூவராலும் நொந்து இனி அந்த இறைவனே வந்து காக்க வேண்டும் என்று இறைவனை நம்பி களத்தில் இறங்கினேன். ஆனால் அந்த இறைவனே என் இறுதி மூச்சை நிறுத்த தர்மத்தினை தானம் கேட்டு யமதர்ம லோகத்தின் கதவை திறந்து வைத்தாரே, என்ன சொல்வேன்? மாதா பீதா குரு தெய்வம் என்ற நால்வராலும் கைவிடப்பட்டு நான் மண்ணில் வீழ்ந்து போனேன். ஆனாலும் என் இதயத்தில் ஒன்று உண்டு, நீ என் தாய் என்று தெரிந்த பிறகும் சூத்திரன் என்ற பெயரையே ஏற்று நின்று என் அன்னை குந்தி என்று சொன்னால் உன் மாண்பு குறைந்து விடுமோ என்று வீரம் செறிந்த இந்த பிள்ளையை பெற்றெடுக்க இவன் தந்தை என்ன தவம் செய்திருக்க வேண்டுமோ என்று தந்தையின் பெயரையும் இந்த தரணி புகழ செய்துவிட்டு தானே தரையில் நானும் விழுந்து மடிந்தேன். கர்ணனின் குரு யாராக இருக்கும் என்று அனைவரும் தேடும்படியாக பெரும் வீரத்தினை நிரூபித்து அந்த பரசுராமரின் சிரசையும் சற்று கௌரவத்தால் உயரச் செய்தவன். உயிருக்காய் போராடும் இறுதி நிலையிலும் அந்த கடவுளே வந்து கேட்டதற்காய் இதுவரை செய்த தர்மத்தின் பலனையும் தர்மம் செய்து என் உயிர் பிரிய காரணமானவர்களுக்கும் உரிய நேரத்தில் உதவிகரமாக இருந்தே உயிர் விடுத்தேன் பூமியில். உண்மையை இக்கால மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதற்கு உதாரணம், யுத்தத்தில் வென்றது கௌரவர்களோ பாண்டவர்களோ, மக்கள் உள்ளத்தை வென்றது கர்ணனாகிய நானே. அந்த கண்ணனுக்கும் கிடைக்காத கீர்த்தியை மக்கள் இந்த கர்ணனுக்கு கொடுத்து இன்றும் அவர்கள் மனதில் வைத்து போற்றுகின்றார்கள். தேரோட்டியின் பிள்ளை என்றாலும் இன்னொருவரின் தேரை மண்ணில் புதைக்காதவன் சூரிய நாராயணரின் பிள்ளையாகிய நான் சூழ்ச்சி செய்யாதவன் ஆயினும் சூழ்ச்சியால் கொல்லப்பட்ட சூதுபுத்திரன் என்ற பெயரையும் ஏற்ற கர்ணன்.